கட்டுநாயக்க விமான நிலைய வருகை முனையத்தில் சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட சிகரெட்டுகளுடன் சந்தேக நபர் ஒருவர் இன்று வியாழக்கிழமை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தின் அதிகாரிகள் குழுவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இதன்போது சந்தேக நபரிடமிருந்து 30,000 வெளிநாட்டு சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. சந்தேக நபர் புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த 43 வயதுடையவர் என தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தின் அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். 2026ஆம் ஆண்டில் அரசியல் கட்சிகளை அங்கீகரிப்பதற்கும் தகுதியுள்ள செயற்பாடுள்ள அரசியல் கட்சிகளிடமிருந்து தேர்தல் ஆணைக்குழுவின் விண்ணப்பங்களை கோரியுள்ளது. இந்த விண்ணப்பங்களை ஜனவரி 28 முதல் பிப்ரவரி 28 வரை சமர்ப்பிக்கலாம். தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரப்பூர்வ வலைத்தளம் அல்லது மாவட்ட தேர்தல் அலுவலகங்கள் மற்றும் தேர்தல் செயலக விண்ணப்ப படிவத்தை பெற்றுக்கொள்ளலாம். மட்டக்களப்பு காத்தான்குடி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட ஹோட்டல்கள், பலசரக்கு கடைகள், சூப்பர் மார்க்கெட்டுகள், மருந்தகங்கள், பேக்கரிகள் மீது சுகாதார அதிகாரிகள் மேற்கொண்ட பாரிய திடீர் தேடுதல் சுற்றிவளைப்பின் போது 58 வர்த்தக நிலையங்கள் சோதனையிடப்பட்டதுடன் 21 வர்த்தகர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டக்ளஸ் எஸ் முனீஸ்வரன் பணிப்புரையில் மட்டக்களப்பு சுகாதார வைத்திய அதிகாரிகள் டாக்டர் நஸ்ருதீன் வழிகாட்டலில் மட்டக்களப்பு சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவுகளைச் சேர்ந்த பொது சுகாதார பரிசோதகர்கள் குறித்த தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தனர். மனித பாவனைக்கு உதவாத உணவுப் பொருட்களை விற்பனை செய்த பழுதடைந்த காலாவதியான பிளாஸ்டிக் பாத்திரங்களில் உணவுப் பொருட்களை விற்பனை செய்தல், லேபிள் காட்சிப்படுத்தப்படாத வர்த்தக நிலையங்களில் வர்த்தக நிலையத்தின் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. சுமார் 5 மணித்தியாலங்கள் வரை இடம்பெற்ற சுற்றிவளைப்பின் போது பெருமளவிலான பழுதடைந்த மனித பாவனைக்கு உதவாத காலாவதியான உணவுப் பொருட்கள் சுகாதார அதிகாரிகளினால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த 8 ஆண்டுகளில் பிரித்தானிய பிரதமர் ஒருவர் சீனாவிற்கு மேற்கொள்ளும் முதலாவது உத்தியோகபூர்வ பயணம் இதுவாகும். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வர்த்தக கொள்கைகளால் உலகளாவிய பொருளாதார மன்றங்களில் ஏற்பட்டுள்ள நிலையில் பிரித்தானியாவின் இந்த பயணம் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. பீஜிங்கில் உள்ள Great House of the People மண்டபத்தில் 80 நிமிடங்கள் நடைபெற்ற இந்த சந்திப்பில் இரு நாடுகளுக்கும் இடையே ஆரோக்கியமான மற்றும் நிலையான உறவை வளர்க்க இரு தலைவர்களும் ஒப்புக்கொண்டிருக்கின்றனர். பிரித்தானியாவின் புகழ்பெற்ற விஸ்கி மதுபானம் மீதான இறக்குமதி வரியை சீனா குறைக்க இணங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது பிரித்தானிய ஏற்றுமதியாளர்களுக்கு பெரும் வாய்ப்பாக அமையும். பிரித்தானிய பிரஜைகளுக்கு சீனாவுக்கு செல்ல விசா இல்லாத பயண சலுகை வழங்குவது குறித்து சீனா தீவிரமாக பரிசீலிப்பதாக சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் உறுதியளித்திருக்கிறார்.
ஆள்கடத்தல் கும்பல்களுக்கு எதிராக இணைந்து செயல்படவும், குறிப்பாக சிறிய படகுகளில் பயன்படுத்தப்படும் சீன தயாரிப்பு என்ஜின்களை கட்டுப்படுத்தவும் இரு நாடுகளும் இணக்கம் தெரிவித்திருக்கின்றன. சீனா உலக அரங்கில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தி. கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பொருளாதார வளர்ச்சிக்காக நாம் இணைந்து செயல்பட வேண்டியது அவசியம் என பிரதமர் ஸ்டார்மர் தெரிவித்திருக்கிறார். ஷேக்ஸ்பியர் மற்றும் கால்பந்து குறித்தும் இரு தலைவர்களும் கலந்துரையாடியதும் குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் இலங்கையின் ஆடை ஏற்றுமதி வருமானம் அதிகரித்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக டிசம்பர் மாதத்தில் ஏற்றுமதி வருமானம் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தை விட 23.03 மில்லியன் டாலர்கள் அதிகரிப்பை காட்டுகின்றது. இதற்கு பிரதானமாக அமெரிக்கா, ஐக்கிய ராச்சியம் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்திடமிருந்து கிடைத்த கேள்வியின் அதிகரிப்பே காரணம் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த கேள்வி அதிகரிப்புடன் டிசம்பர் மாதத்தில் அதிக லாபத்தை பெற்றுக் கொண்டுள்ள இலங்கையினால் முடிந்துள்ளதாக ஆடை சங்கத்தின் சம்மேளனம் வெளியிட்டுள்ள தரவுகளுக்கு அமைய சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்துடன் ஒப்பிடுகையில் 2025 டிசம்பர் மாதத்தில் அமெரிக்காவிற்கான ஏற்றுமதி 6.43ஆல் அதிகரித்துள்ளதுடன் அது 178.29 மில்லியன் டாலர்கள் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதேபோன்று ஐரோப்பிய ஒன்றியத்திற்காக ஏற்றுமதிகள் 6.76 வீதத்தால் வளர்ச்சியடைந்து 141 மில்லியன் டாலர்களாகவும், ஐக்கிய ராச்சியத்திற்கான ஏற்றுமதிகள் 12.95 வீதத்தால் அதிகரித்து 55.12 மில்லியன் டாலர்களாகவும் அது பதிவாகியிருக்கிறது. எவ்வாறாயினும் ஏனைய நாடுகளுக்கான ஏற்றுமதிகள் 4.06ஆல் குறைவடைந்துள்ளதுடன் அது 72.8 மில்லியன் டாலர்களாக காணப்படுகிறது. அதன்படி 2025ஆம் ஆண்டு ஜனவரி முதல் டிசம்பர் வரையிலான முழு ஆண்டு காலப்பகுதியில் மொத்த ஆடை மற்றும் ஜவுளி ஏற்றுமதி 5.02 பில்லியன் டாலர்களாக பதிவாகியிருக்கிறது. இது 2024இல் 4.76 பில்லியன் டாலர்களாகவும் இருந்தது. ஒட்டுமொத்தமாக 2025ஆம் ஆண்டில் இலங்கையின் மொத்த ஏற்றுமதி 5.42 வீதம் வரை அதிகரித்துள்ளதுடன் அது 258.18 மில்லியன் டாலர்களாக அதிகரித்திருக்கிறது எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த வருடம் ஆறாம் தரத்தில் இணையும் மாணவர்களையும் புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் கொண்டு வருவதற்கான திட்டம் ஒன்று தற்போது தயாரிக்கப்பட்டு வருவதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். பிரதமர் 2030ஆம் ஆண்டு வரை வருடாந்தம் ஒரு புதிய கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கனவு பாடசாலை ஒன்றை நோக்கி திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் எனவும் அதை யதார்த்தமாக்குவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இதன்போது தெரிவித்திருக்கிறார். அத்துருகிரிய குணசேகர வித்தியாலயத்தில் ஆரம்பமான புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் முதலாம் தர மாணவர்களை இணைத்துக் கொள்ளும் தேசிய விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இந்த கருத்துக்களை குறிப்பிட்டிருக்கிறார். ஆசிரியர் மைய கல்விக்கு பதிலாக மாணவர் மைய கல்வியை ஸ்தாபிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரதமர் இதன் போது சுட்டிக்காட்டியிருக்கிறார். புதிய கல்வி சீர்திருத்தங்களின் ஊடாக நட்பண்புகள் மற்றும் பச்சாபதம் கொண்ட மாணவர்கள் சமுதாயத்தை உருவாக்குவதற்காக கூறிய பிரதமர், பிள்ளைகள் சுமந்து செல்லும் புத்தக பையின் எடையை குறைப்பதிலிருந்து ஆரம்பிக்கப்படும் இந்த வேலை திட்டம் மன அழுத்தம் இன்றி கல்வி கற்பதற்கு தேவையான சூழலை உருவாக்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக பணமோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணை தொடர்பாக முறைப்பாட்டை மீண்டும் ஜூலை மாதம் 30ஆம் தேதி அழைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. கொழும்பு மேலதிக நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் இன்று இந்த முறைப்பாடு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சந்தேக நபரான நாமல் ராஜபக்ச உட்பட 4 சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருந்தனர். இதன்போது இந்த சம்பவம் தொடர்பாக சட்டமா அதிபரின் ஆலோசனைகள் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை எனவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து குறித்த முறைப்பாட்டை மீண்டும் ஜூலை மாதம் 30ஆம் தேதி அழைக்குமாறு உத்தரவிட்ட நீதவான் அன்றைய தினம் சட்டமா அதிபரின் ஆலோசனைகள் குறித்து நிலைப்பாட்டை அறிவிக்குமாறும் உத்தரவிட்டிருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது முறைகேடான ஈட்டிய பணத்தை நிறுவனம் ஒன்றை பராமரிப்பதனூடாக பண மோசடி செய்ததாக குற்றம் சுமத்தி 2016ஆம் ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையிலேயே இந்த விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. கொழும்பு ஹூனுப்பிட்டிய கங்காராம விகாரையின் வருடாந்த நவம் மகா பெரஹரவை முன்னிட்டு எதிர்வரும் 31ஆம் திகதி பிப்ரவரி 1ஆம் திகதிகளில் கொழும்பை சூழ உள்ள விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட உள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. ஜனவரி முதல் 31ஆம் தேதி மற்றும் பிப்ரவரி 1ஆம் தேதி ஆகிய 2 தினங்களிலும் மாலை 6:30 மணி முதல் பெரஹரா நிறைவடையும் வரை இந்த போக்குவரத்து ஒழுங்குகள் அமலில் இருக்கும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பெரஹரா கால பகுதியில் பொதுமக்களுக்கும் சாரதிகளுக்கும் ஏற்படும் அசௌகரியங்களை குறைக்கும் பொருட்டு இந்த விசேட விதி ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளதாக போலீசாரின் அறிவுறுத்தல்களை பின்பற்றி ஒத்துழைப்பு வழங்குமாறும் போலீஸ் தலைமையகம் கோரிக்கை விடுத்திருக்கிறது. இலங்கைக்கு வழங்கப்படும் விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் 5வது மீளாய்வுக்கான பொருளாதார கொள்கைகள் தொடர்பாக கலந்துரையாடல்களை மீண்டும் ஆரம்பிக்கக்கூடிய விரைவில் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதி குழு ஒன்று மீண்டும் நாட்டுக்கு வருகை தர திட்டமிட்டுள்ளதாக இலங்கை IMF தூதுக்குழுவின் தலைவர் எவன் பபஜோர்ஜியா தெரிவித்திருக்கிறார். டிட்வா புயலுக்கு பின்னரும் IMF வேலை திட்டம் வலுவாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையில் நெருக்கடி உச்சத்தில் இருந்த சந்தர்ப்பத்திலிருந்து இதுவரை வளர்ச்சிக்காக குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் திணைக்களத்தின் பணிப்பாளர் கிருஷ்ணா சீனிவாசன் குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கைக்குள் நிஃபா வைரஸ் பரவும் அபாயம் தற்போது மிக குறைந்த மட்டத்திலேயே காணப்படுவதாக சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சின் செயலாளர் விசேட வைத்திய நிபுணர் அனில் ஜாசிங்க தெரிவித்திருக்கிறார். நிஃபா வைரஸ் தொடர்பில் தெளிவுபடுத்தி ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். அண்மை காலத்தில் இந்தியாவிற்கு மேற்கு வங்காள மாநிலத்தில் நிஃபா வைரஸ் தொற்றுடைய சிலர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
எனினும் இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு உலக சுகாதார ஸ்தாபனம் சர்வதேச பயண கட்டுப்பாடுகளை விதிக்க பரிந்துரைக்கவில்லை எனவும் சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சின் செயலாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிஃபா வைரஸ் பிரதானமாக விலங்குகளுக்கு இடையில், குறிப்பாக வௌவால்களுக்கு இடையில் காணப்படும் ஒரு தொற்று நோயாக, தொற்றுக்குள்ளான விலங்குகள் அல்லது பொருட்களுடன் நெருங்கிய தொடர்பு ஏற்படும் பொழுது அரிதாகவே மனிதர்களுக்கு பரவக்கூடும் எனவும் அதில் தெரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பது தொடர்பான ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் நடவடிக்கை நாளை இடம்பெறவுள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தெரிவித்திருக்கிறது. அதற்கமைய பிராந்திய பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் இவ்வாறு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அந்த அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்கும் போது ஜனாதிபதியினால் பெருந்தோட்ட தொழிலாளருக்காக சம்பளத்தை 1750 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதன்போது அடிப்படை சம்பளத்தை 1350 ரூபாயிலிருந்து 1550 ரூபாவாக 200 ரூபாவால் அதிகரிப்பதற்கும் வருகைக்கான கொடுப்பனவாக 200 ரூபாவினை அரசாங்கம் செலுத்துவதற்கும் இணக்கம் காணப்பட்டது. அதற்கமைய இந்த சம்பளத்திற்காக வரவு செலவு திட்டத்தில் 500 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.